சமீபத்துல sapiens அப்படின்னு ஒரு புத்தகம் படிச்சுட்டு இருக்கேன். ஆஹ் தமிழ்ல நாகலட்சுமி சண்முகம்ங்கிற அம்மா வந்து எழுதியிருக்காங்க. அதை படிக்கும்போது அப்படியே அவங்க வந்து ஒரு பெரிய நீண்ட வரலாற்றை வந்து ஒரு எளிய மொழியில எழுதியிருக்காங்க. அதை படிக்கும்போது அதுல அவங்க சொல்றாங்க, ஒரு ஹோமோசெப்பியன்ஸ் ஹோமோ நியண்டர்தால், ஆஹ் அதாவது அந்த கடைசி சிம்பன்சியினுடைய இனங்கள் வந்து ஆஹ் கிழக்கு ஆப்பிரிக்காவில இருந்து அப்படியே மத்திய ஐரோப்பாக்குள்ளேயும் இந்த பக்கம் ஆசியாக்குள்ளேயும் அப்படியே நேர ஐரோப்பா வழியா ஐஸ்லாந்தை கிராஸ் பண்ணி அப்படியே ஆஹ் கனடா வழியா போன அந்த நடைகளை வந்து அவங்க நிறைய விவரிக்கிறாங்க. அதை படிக்கும்போது ஒரு சில புள்ளிகள் அதை வாசிக்கும் போது வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் நாம வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்குங்கிறத தோணும். அதுல ஒரு ஒரு வரி அவர்கள் எதேச்சையாக எழுதியிருப்பாங்க. அதை நினைக்கும் போது மனிதன் எங்கெல்லாம் அப்படியே நகர்ந்து வரணும் அங்கெல்லாம் வந்து நிறைய உயிரினங்கள் இறந்து போச்சு. மனிதன் தான் அவற்றை கொன்னானா, இல்லைன்னா ஆஹ் மனிதனின் வருகையால் அவை அழிக்கப்பட்டதா, இல்ல ரெண்டும் எதேச்சையாக நடந்ததாங்கிறதெல்லாம் இன்னும் அறிவியல் உலகம் கண்டுபிடிக்கல. ஆனா மனிதன் நகர்ந்த பொழுதுகளும் சில உயிரினங்கள் காணாமல் போன பொழுதுகளும் ஒன்றை ஒன்று இருக்கும்போது மனிதனால் இது வந்து நிகழ்ந்த நிகழ்வுகள் ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறத ஐயத்தை வந்து நாம மறுக்க முடியாமல் இல்லை. ஆஹ் நான் படிக்கிற ஒரு யானை பறவை அப்படின்னு ஒண்ணு வந்து மடகாஸ்கர்ல இருந்துச்சு. அந்த யானை பறவை இல்லை அப்படிங்கிறாங்க. யானை பறவைன்னு ஒண்ணு இருக்குன்னு நான் புத்தகம் படிச்சப்பதான் எனக்கு தெரியும். அதே மாதிரி மமூத்துன்னு நம்ம இதுல எல்லாம் படிச்சிருப்போம், யானை மாதிரி பெருசா இருக்கக்கூடிய அந்த மமூத்துங்கிற விலங்கினங்கள்லாம் வந்து காணாமல் போனதும் அந்த நேரத்துல ஆஹ் அந்த ஹோமோசெப்பியன்ஸ் நியண்டர்தாலாம் நகண்டு போனதை பத்தி எல்லாம் அதுல எழுதுறாங்க. அதெல்லாம் படிக்கும்போது காலகாலமாகவே மனிதனுக்கும் இந்த சிம்பன்சில இருந்து அப்படி மனிதனா நகர்ந்து வந்த பொழுதுகளுக்கும் ஆஹ் பல உயிரினங்கள் வந்து இந்த உலகை விட்டு காணாமல் போனதற்குமான ஒரு யுத்தம் வந்து பல நெடுங்காலமாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஒரு சின்ன தகவலாக, அது உண்மையா அல்லது அதில் முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதா என்றெல்லாம் விவாதம் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம அதுல நுட்பமான அறிவு இல்லை. ஆனால் நிச்சயமாக அந்த சம்பவங்களை மனதில் கையில் எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு அறிவு நமக்கு நிறைய கிடைக்குது. அது ஒரு anthropocentric என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த ஆந்த்ரபோசென்ட்ரிக்கா ஒரு நகர்வு வந்து சாப்பியன்ஸ்ல இருந்தே இருக்கு அப்படின்னு தோணும் போது இந்த கடந்த ஐம்பது அறுபது வருஷத்துல நாம நடத்தி இருக்கிற சூழலியல் வன்முறைகள் வந்து சொல்லி மாளாத ஒரு விஷயம். அப்படியான ஒரு விஷயத்துல விளைந்த ஒரு விஷயமாகத்தான் ஒருமித்த பார்வை, அது நேரடியாகவோ இல்ல மறைமுகமாகவோ இந்த மாதிரியான புதிய வைரஸ்கள் வந்திருக்கலாம். அது மட்டும் இல்ல, போன வாரம் சுந்தரராஜன் போலை நண்பர்கள் அவர்கிட்ட வேற ஒரு விஷயம் பேசி கொண்டிருப்போம்னு சொன்னாரு. கிட்டத்தட்ட ஆறு லட்சம் சொச்சம் வைரஸ் வந்து ஜூனோட்டிக் வைரஸ் ரெடியா இருக்கு அப்படின்னாரு. ஆறு லட்சம்னா நீங்க என்ன அப்படிலாம் சும்மா கதை விடாதீங்க, ஆறு லட்சம்ங்கிற நம்பர் எல்லாம் இருக்கணும். டக்குன்னு அவர் எப்பவுமே டேட்டா அனுப்புவாரு. உடனே அவர் எனக்கு டேட்டா அனுப்பி படிச்சு பாருங்க அப்படின்னப்ப படிச்சு பார்த்தா உண்மையாகத்தான் இருக்கிறது. அதுல எழுதியிருக்கிற பார்த்தா ஒரு ஆறு லட்சம் வைரஸ் விலங்கு வழியா நமக்குள்ள வருவதற்கு தயாரா இருக்கு. அதற்கு வந்து அடிப்படையான காரணம் வந்து அந்த கிளைமேட் சேஞ்சும் அதுக்கப்புறம் அந்த என்விரான்மெண்டல் டேமேஜஸ் வந்து நம்ம கொடுத்ததுதான் காரணம் அப்படிங்கிறத மிக தெளிவா அந்த கட்டுரை வந்து வெளியே அவங்க வெளியிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் படிக்கும்போது இதுக்கப்புறமும் நான் திருந்த மாட்டேன் அப்படின்னு சொன்னா மமூத்துக்கும் அது மாதிரி ஒரு யானை பறவைக்கும் நிகழ்ந்தது மனித இனத்துக்கும் நிகழாது என்று நாம் சொல்ல முடியாது. நிச்சயமா அப்படி அதனுடைய காலத்தை நோக்கி நகர்வது போன்ற ஒரு பிம்பம் தான் இன்றைக்கு இருக்குது. அது உண்மையா பொய்யா ஆஹ் காணல் நீரா என்பதை காலம்தான் முடிவு செய்யும். ஆனால் ஒரு படிப்பினை தெரியுது. அந்த படிப்பினை தெரிஞ்சு இன்னைக்கு நாம புரிஞ்சு இன்னைக்கு நாம மாற ஆரம்பிச்சா கூட அட்லீஸ்ட் நம்ம பேரம்பேத்திகளுக்கு வந்து ஒரு இந்த உலகம் வந்து ஒரு அன்றைக்கு நம் தாத்தா பாட்டி கொடுத்துட்டு போனதை விட பெட்டரா கொடுக்கறதுக்கான சாத்தியங்கள் இருக்கத்தான் செய்யும்.